ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிளாஸு ஆக்சுவலி என்னோட வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. ஸோ அதில் ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, தொடைப்பகுதி வந்து அதிக பெருசாக இருக்குது, அப்பர் பாடி ஓகே, பட் வந்து லோவர் பாடி வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, குறைக்கணுன்ட்டு. ஸோ அவருடைய ஹைட் வெயிட் கேட்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஓவரால் பாடியை வந்து ஃபேட்டாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உங்களுடைய ஒபிசிட்டி இருக்கீங்க, நீங்கள் ஓவர் வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிகபட்சம் வயிறு, அதாவது லோவர் அப்ஸு, இடுப்பு, மூணாவது பார்க்க போனீங்கன்னா தொடை பகுதியில் வந்து உங்களுக்கு அதிகமான ஃபேட், அதாவது தேவையில்லாத சதைகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து 2-3 கிளாஸ்க்கு மேலே நான் வந்து ஹோம் ஒர்க் அவுட்டில் அப்பர் ஆப்ஸாக இருக்கட்டும், லோவர் ஆப்ஸாக இருக்கட்டும், சைடு அப்ளிக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நான் கிளாஸ் போட்டிருக்கேன். வேரியேஷனில், பல வேரியேஷனில் மேனுவலாக பண்ணிக்கிறோம், டவல் வச்சு பண்ணியிருக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று ஸ்டிக் வச்சு பண்ணோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி எனக்கு வந்து நீ சர்ஜரி பண்ணிக்கிறனால ஸோ என்னால் வந்து இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது. இப்போ என்னோட சிசன் வந்து ஒரு குழந்தையசு இவர் வந்து பண்ணுவார், பார்த்துங்க. ஸோ என்ன நம்ம கிளாஸ் பண்ணுறோன்னா இந்த தைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக பார்ட் வந்து அதை வந்து அடக்டர்னு சொல்கிற இன்னர் தைஸ், அப்டக்டர்னு சொல்கிற அவுட்டர் தைஸ், ஃப்ரண்ட், அதாவது ஃப்ரண்ட் தைஸ் சொல்லுவோம், குவாட்ரிசெப், ஹாம்ஸ்ட்ரிங், காப்ஸ், அதாவது கெண்டைக்காலு, இந்த நம்மளுடைய குளூட், அதாவது பட்டெக்ஸ் மசில்ஸ். ஓகேங்களா? குளூட்ஸ், இந்த ஆறு பார்ட் நம்ம எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறோம், பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, வார்ம் அப் ஸ்டேஷன். ஓகேங்களா? வார்ம் அப் கிளாஸ் நம்ம பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லியாச்சு. வார்ம் அப் கிளாஸ் பார்த்துங்க. நம்மளுடைய லோவர் பாடி தான் நம்ம ஆக்சுவலி ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரண்ட்ல உள்ளது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குவாட்ரிசெப் மசில்ஸ், பேக்கில் உள்ள ஹாம்ஸ்ட்ரிங்கு, அடக்டர், இன்சைடு உள்ளது, அவுட் சைடு உள்ளது அப்டக்டர், காப்ஸ் அதாவது கெண்டைக்காலு, நம்மளுடைய குளூட்டஸ் அதாவது பட்டெக்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம்னா மைல்டு ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஓகேங்களா? மைல்டு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வார்ம் அப். வார்ம் அப்ங்கிறது ஒரு 3 to 4 இல்லை 5 அதுக்கு மேலே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து 5 கிலோமீட்டர் வாக்கிங் பண்ணுங்கள், 2 கிலோமீட்டர் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அதை பண்ணுங்கள். இது வந்து சும்மா ஒரு மைல்டு ஸ்ட்ரெச். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரண்ட் அதாவது குவாட்ரிசெப் மசில்ஸ் காலை பண்ணி மடிக்க. ஓகே, பேக்கில். எஸ். இப்போ இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இழுற மேலே. ஓகே, நல்லா இழுக்கணும். இழுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்டில் இந்த குவாட்ரிசெப் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப ஹோல்ட் பண்ண வேணாம். நம்ம வந்து மேக்ஸிமம் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் நம்ம பண்ணல, லைட்டாக தான் பண்ணுறோம். நெக்ஸ்ட் லெக் இது கண்டினியூவாக பண்ண போகிறோம். நம்ம கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, இன்னொரு டைம் பண்ணு. ஓகே, எஸ் எஸ், சேஞ்ச். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்? Okay, down. இப்போ நெக்ஸ்ட் பண்ண போகிறது ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ். ஃப்ரண்டில் வச்சுக்க காலை. எஸ், டவுன், குனி. எஸ், இது பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன் வச்சுக்கணும், ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் இங்கே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? ஹாம்ஸ்ட்ரிங் மசில் ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகும். மேக்ஸிமம் உங்களால் நீங்கள் டவுன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு காலை வைக்கிறீங்க, கீழே டவுன் ஆகுறீங்க, 2 அப் பண்ணுறீங்க, இல்லை ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஹோல்ட் பண்ணக்கூடாது. நார்மல் இப்போ வந்து ஹோல்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், பட் நம்ம ஹோல்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸ்ட்ரெச் லைட்லி பண்ணிட்டு நம்ம வந்து அப் ஆயிடும். Okay, next leg.
ஓகே, அவ்வளோ. இதுலேயும் அதே மாதிரி உங்களுடைய ஹாம்ஸ்ட்ரிங், உங்களுடைய லெக், அதாவது பேக் தைஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட். ஓகே, போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இன்னர் தைஸ் அடக்டர்னு சொல்கிற பகுதி. கேமரா பாரு, திரும்பி. ஓகே, காலை வச்சு உட்காந்து நம்ம சுமோ ஸ்குவாட் பண்ணுற டைப்பில் உட்காடுறோம். ஓகே, கால் பொசிஷன் பாருங்கள், செஸ்ட் அப். ஓகே, கால் அப் பண்ணு. எஸ், மேக்ஸிமம் இழுக்கும். ஓகேங்களா? இப்போ இதுலேயே நம்ம வந்து 2-3 வேரியேஷன் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ அப்படி என்ன பண்ணுறப்பல எந்திரிச்சிட்டு அப்படியே டர்னிங் டர்னிங், திரும்ப இங்கிட்டு திரும்ப. எஸ், சென்டர் பக்கம் திரும்பிக்க, திரும்ப, அதையும் திரும்ப. எஸ், டவுன். இந்த பொசிஷனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிட்டு வா. இப்போ நமக்கு இன்சைடு இங்கேயும் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். அதாவது அடக்டர்லையும் இந்த அப்டக்டர் மசில்ஸ், அதாவது அவுட்டர் தைஸ்லையும் உங்களுக்கு லோடு போகும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு லெக்லையும் அதே தான் பண்ண போகிறோம். சேஞ்ச். எஸ், அப்படி டவுன் அங்கிட்டு வந்துரு. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப டைமே எடுத்துக்கூடாது. ஓகேங்களா? அவன் லைட்டாக பண்ண போகிறோம், லைட்டாக நம்ம பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக இவ்வளோ டைம் இருக்கும். எல்லாமே நம்ம கண்டினியூவாக மிஞ்சி போச்சுன்னா நம்ம வந்து இந்த ஸ்ட்ரெச்சஸ் வந்து ஓன்லி ஒரு 5 மினிட்ஸ் தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். 5 மினிட்ஸ்ல எல்லாமே சேர்த்தாப்புல. ஓகேங்களா? இப்போ நம்ம ஓகே ஸ்டாப் போதுங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம்? என்னென்ன பண்ணியிருக்கோம்? ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃப்ரண்ட் தைஸ், குவாட்ரிசெப்ஸ், பேக்கில் ஹாம்ஸ்ட்ரிங்கு, அடக்டர், அப்டக்டர். ஸோ நம்ம நாலுமே பார்த்தாச்சு. ஓகேங்களா? இப்போ ஃபைனலாக வந்து அப்படியே பார்த்து அப்படி அங்கே போய் கேமரா காலை விரிச்சு. எஸ், நல்லா விரி, ஸ்ட்ரைட்டாக வச்சு முட்டியை டவுன், கீழே போனி. எஸ், பேக்கில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிங்கிள் சிங்கிள் லெக்கில் தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், ஹாம்ஸ்ட்ரிங் மசிலுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெச்சஸ் பண்ணோம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ். ஆனால் தான் உங்களுக்கு நான் மறுபடியும் நான் ஹாம்ஸ்ட்ரிங் ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஹாம்ஸ்ட்ரிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து அதுக்கு நிறைய வார்ம் பண்ணணும். ஸோ அதை வந்து நிறைய நீங்கள் வாக் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் ரொம்ப இன்வால்வ் ஆகும். ஸோ நிறைய அதில் வந்து அந்த மசில்ஸ் வந்து நிறைய இருக்குது, சின்ன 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 மசில்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம அதிகமான ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு ரெண்டு சைடுமே நல்லா ஸ்ட்ரெச்சஸ் ஆகும். அதனால வந்து இதை ஹோல்ட் பண்ணக்கூடாது. ஒரு 4 டைம் 5 டைம் அப் டவுன் பண்ணிக்கலாம். ஓகே, அப் டவுன் பண்ண ஒரு 3 டைம். எஸ், இது வந்து நீங்களா
ஜஸ்ட் வந்து ஒரு இது மைல் ஸ்ட்ரெச் பண்ணி இது ஒரு வார்ம் அப் தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து 5 கிலோமீட்டர் இல்லை 4 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பண்ணுறதுக்கான ஒரு வாக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இதை கண்டினியூவாக பண்ணுறீங்க. 2-3 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கணும் அவசியம் கிடையாது. இப்போ எல்லாம் பார்த்தோம். அந்த ரெண்டு பார்ட்டு ஆக்சுவலி வந்து கெண்டைக்காலும் நம்முடைய குல்டஸ் மசில் இருக்குது, பட்டெக்ஸ் மசில்ஸுக்கும். இப்போ பாருங்க, காப்ஸ் கெண்டைக்கால் வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்னா ஒரு செவுரு. ஓகேங்களா? செவுருக்கு நீங்கள் ஆப்போசிட்டில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு டோ மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கிட்டு லைட்டாக வந்து பாடியை வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு போங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா டோ மேலே தூக்கி வைக்கணும். அப்படி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா பாடியை வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு போகணும். ஓகேங்களா? கொண்டு போகும்போது காப் மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இது வந்து நம்ம ஹோல்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறத நான் ஹோல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஹோல்ட் அப்படியே லைட்டாக ஒரு 1 to 2 1 or 2 second வரைக்கும் நம்ம அப்படி பண்ணிட்டு மறுபடியும் காலை லெக் சேஞ்ச் ஒரு 4-5 டைம் அப்படி கண்டினியூவாக இது எல்லாமே வந்து கண்டினியூவாக பண்ணிட்டு இருக்கணும். ஓகேங்களா? நான் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாமே ஃபுல்லாக உங்களோட மசில்ஸ் மட்டும் டார்கெட் பண்ணிக்கிங்க. நான் சொன்ன 6 மசில்ஸையும் டார்கெட் பண்ணிங்க லோவர் பாடியில்.
அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை ஹோல்ட் பண்ணிங்க. அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் குளூட்டஸ். இது வந்து இது மாதிரி பண்ணும்போது எந்த காலை வந்து நீங்கள் மேலே தூக்கி வச்சிருக்கீங்களோ, நம்ம கால் மேலே கால் போட்டு உட்காரோம்ல, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எந்த காலை மேலே தூக்கி வச்சிருக்கீங்களோ அந்த கால் வந்து நல்லா அந்த சைடுடைய பட்டெக்ஸ் மசில்ஸ், நம்ம குளூட்டஸ் மசில்ஸ்ல வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். இதை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணக்கூடாது. நான் உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக மெயினாக ஹோல்ட் பண்ணுறேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, ஹோல்ட் பண்ணாதீங்க, கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். ஹோல்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. இது வந்து நம்ம ஃபைனலாக பண்ணணும். நல்லா ஃபுல் எக்ஸசைஸ் முடிஞ்சக்கப்புறம் பண்ணலாம். அது வந்து நம்ம ஸ்ட்ரெச்சிங் ஃபுல் ஸ்ட்ரெச்சில் வரும். இது வந்து சும்மா மைல்டு ஸ்ட்ரெச், ஒரு வார்ம் மாதிரி தான், ஓகேங்களா? இனிமேல் வந்து பாருங்க, இது வரைக்கும் நம்ம வார்ம் அப் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்ட்ரென்த்னிங் நம்ம லெக்குக்கான ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸ் பண்ணுறோம். அந்த ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸ் பண்ணுறதுல வந்து டபுள் ப்ராஃபிட் இருக்கு. யாருக்கு ஃபேட் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு ஃபேட் லாஸ் ஆகும். ஸோ யாருக்கு வந்து மசில்ஸ் வந்து கம்மியாக இருக்குதோ அவங்க மசில்ஸ் வந்து அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் ஸ்குவாட், அதாவது free squat. Okay, free squat பாருங்க, ஸ்டார்ட் பண்ணு. மேக்ஸிமம் ஒரு 10 to 20 count பண்ணுங்க போதும், ஓகேங்களா? நம்ம எல்லாம் சேர்த்தாப்புல நம்ம வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் போடுவோம், அதாவது ரெண்டு செட் பண்ணுவோம். பார்த்துங்க, நார்மல் ஃப்ரீ ஸ்குவாட். நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் எடுக்கலாம் பண்ணோம்னா மினிமம் நார்மலாகவே ஃப்ரீ ஸ்குவாட். எஸ், இது ஓகே. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இது நார்மல் ஸ்குவாட். ஓகே, இப்போ வந்து சுமோ ஸ்குவாட். ஓகே பாருங்க, இது சுமோ ஸ்குவாட், ஓகேங்களா? சுமோ ஸ்குவாட்ல உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் நார்மல் ஸ்குவாட் பண்ணாப்புல இப்போ வந்து சுமோ ஸ்குவாட். இதில் வந்து இப்படி நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நான் உங்களை ஸ்ட்ரெச் ஆகணும் அப்படின்னா கை கீழே வச்சுட்டு பண்ணு. எஸ், மேக்ஸிமம் நீங்கள் தரையை தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. சில நல்ல
நல்ல ஃப்ளெக்சிபிள் இருக்கும் சிலருக்கு, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும் நல்லா, ஓகேங்களா?
இப்போ கை இடுப்புல வச்சுக்க. லஞ்சஸ், ஓகேங்களா? லஞ்ச். ஓகே, டவுன் பார்த்துங்க. பொசிஷன் முட்டி தரை டச் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ், இந்த பொசிஷனில். ஓகே, அப். இப்போ பாருங்க, டவுன். எஸ், இந்த முட்டி வந்து முன்னாடி போகக்கூடாது. ஒரு முட்டி முடி போகுது பார்த்தீங்கன்னா ரொம்ப. ஓகே, டவுன். எஸ் எஸ், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அப், டவுன். எஸ், இந்த சைடு ஒரு 10 கவுண்டு.
இந்த சைடில் வந்து ஒரு 10 கவுண்ட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? 10 10 கவுண்ட் பண்ணுறீங்க. ஸோ வந்து பார்த்துங்க, அந்த அடுத்த காலையும் பார்த்துங்க, அதில் ஒரு 10 கவுண்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் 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 கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உங்க போக போக நல்லா ஈஸியாக இருக்கும்.
வாக் லஞ்சஸ் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? ஒன்லி லஞ்ச் பண்ணோம். இப்போ வாக் லஞ்சஸ் பண்ணுறோம். நல்லா ஃப்ரீயாக உட்காரு. எஸ், ஓகேங்களா? எவ்வளோ உங்களால் மேக்ஸிமம் முடியுதோ ஒரு 20 ஸ்டெப்ஸ் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒரு 20 ஸ்டெப்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரெண்டு செட் போட போகிறோம். நம்ம இந்த கிளாஸ் கொஞ்சம் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும், நீ கண்டினியூ பண்ணு. ஓகே பாருங்க, ஸ்பிளிட் ஸ்குவாட், ஓகேங்களா? நம்ம ஸ்பிளிட்னா ஆக்சுவலி விரிக்கிறது, ஓகேங்களா? ஸோ இது வந்து மார்ஷல் ஆர்ட்ல நிறைய பண்ணுவாங்க, அந்த கராட்டே இந்த மாதிரி. இதில் முடிஞ்சா நீங்கள் பண்ணுங்க, இல்லைனா இது ரொம்ப எஃபோர்டபுள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பட்
உங்களால் முடிஞ்சளவு பண்ணுங்க, ஓகேங்களா? பட் வந்து நீங்கள் போக போக அது செட் ஆகிடும்.
பார்த்துங்க, நெக்ஸ்ட் கிளாஸ் பாருங்க. இந்த மாதிரி காலை வச்சுங்க, ஓகேங்களா? இது ரொம்ப சூப்பரான எஃபெக்ட் இருக்கும், ஆனால் பட் ரொம்ப ஈஸி, ஓகேங்களா? எவ்வளோ முடியுதோ பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரைட்ல ஸ்டாப்ல ஸ்ட்ரெச் ஆகுது, ஓகேங்களா? பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகுது. உங்களுடைய இந்த இடம் ஃபுல்லாக உங்களுடைய இன்னர் தைஸ் அடக்டர் மசில்ஸ் வந்து நல்லா வேலை செய்து பாருங்க. இப்போ என்ன பண்ணுறோம்? இங்கே உட்காருங்க ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? அங்கே உட்காரணும். ஓகே, இப்போ உட்காரும்போது நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்லோவாக, ஸ்லோ டவுன்.
ஸோ அந்த பாடி வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப குனிஞ்சு பாடி மேக்ஸிமம் மிடில் வச்சு மிடில் இருந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். சூப்பர் ரிசல்ட் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு லெக்குமே பண்ணும். ஓகேங்களா? 10 10 கவுண்ட் பண்ணிக்கலாம்.
மாதிரி கை வச்சுக்கங்க பொசிஷனில். கால் வந்து ரைஸ் பண்ணு. இந்த பாருங்க, கால் உங்களுக்கு திரும்ப இப்படி திரும்ப கூடாது. ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். ஸோ அப்புறம் உங்களுக்கு கரெக்டாக இங்கே ஒர்க் ஆகும். இது வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. ஓகேங்களா? கம்மியாக போனால் பரவாயில்ல. ஸோ உங்களுக்கு இவ்வளோ தான் கால் வரும் பரவாயில்ல, நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. ஓகே, ரெடி பார்த்துங்க. இங்கே கூட ஓகே டவுன், இங்கே பண்ணு, இங்கே பண்ணு. ஓகே, ஃபாஸ்ட், கை எடுத்து, கை எடுத்து, ஃபாஸ்ட், ஃபாஸ்ட்டாக ஸ்ட்ரைட்டாக மேக்ஸிமம் நீ வந்து டைட்டாக வச்சு
ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஓகேங்களா? இந்த கிளாஸ் மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஃபாஸ்ட்னா கொஞ்சம் ஸ்பீட் மூவ்மெண்ட்டில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி ரெண்டு ரெண்டு லெக்குமே பண்ணிக்கலாம்.
அடுத்த கிளாஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி மேக்ஸிமம் பேக்கில் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. பாடி திருப்ப வேணாம், பாடி திருப்பாத. Okay, ready, yes, up down. ஒரு 5 கவுண்ட் ஃபாஸ்ட். 1 மேக்ஸிமம் எவ்வளோ முடியுதோ மேலே இது பண்ணுங்க. சப்போர்ட் நல்லா கம்ஃபர்டபுள் சப்போர்ட் எடுத்துங்க. இல்லை ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, 20 கவுண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எவ்வளோ முடியுதோ பண்ணுங்க. ஓடி லெக் சேஞ்ச்.
இப்போ லெஃப்ட் லெக் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட்டை விட கொஞ்சம் வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு காமனாக உள்ளதான். ஏன்னா ரைட் வந்து உங்கள் மாஸ்டர் லெக், லெஃப்ட் லெக்கில் கொஞ்சம் கம்மியாக தான் போகும். ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பண்ண பண்ண செட் ஆகிடும்.
நம்ம வந்து ஸ்ட்ரென்த்னிங்லாம் நல்லா பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு வார்ம் பண்ணோம். வார்ம் பண்ணதுக்கப்புறம் அதாவது மைல் ஸ்ட்ரெச்சில் வார்ம் பண்ணிட்டு வாக் பண்ணோம். ஓகேங்களா? 5 to 4 to 5 kilometre எவ்வளோ முடியுதோ வாக் பண்ணோம். வாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸ் பண்ணோம். சரிங்களா? இப்போ இது வந்து ஐசோமெட்ரிக் ஒர்க் சொல்லுவாங்க. ஐசோமெட்ரிக் அப்படிங்கிறது எப்படின்னா நீங்கள் மூவ்மெண்ட்ல எதுவும் பண்ண மாட்டீங்க. ஒரு ஃபிக்ஸர் ஒரு மூவ்மெண்ட் வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ணி அதை ஸ்ட்ரென்தனிங் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மூவ்மெண்ட் இருக்காது, ஆனால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நம்ம சுவிஸ் பால்ல
ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ என்னன்னா இதை வந்து ஒன்லி 250 ருபீஸ் தான் வரும். நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா நிறைய எக்ஸசைஸ் பண்ணலாம். சுவிஸ் பால் கிளாஸ் நிறைய நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டே ரெண்டு கிளாஸ் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா ரெண்டு முட்டி நடுப்புற வந்து வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ஸோ வேறு எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் ரெண்டு முட்டி நடுப்புற வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எஃபோர்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மசில்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ இது நீங்கள் ஃபைனலாக நம்ம பண்ண போகிறோம். ஸோ அப்போ பண்ணுற எக்ஸசைஸ் தான் அந்தளவுக்கு வந்து எஃபோர்ட்டபுளாக இருக்கும்.
பாருங்க அடுத்தது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணணும், நீ க்ளோஸ் பண்ணி உள்ள வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணோம். அது கொஞ்சம் ஈஸி தான், பட் இப்போ பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. ஸோ என்ன பண்றீங்க பாருங்க, மிடில் லாக் பண்ணிட்டு மேலே ஃபர்ஸ்ட் ரைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஆப்ஸ் லோடு போகும். டைட் பண்ணும். மேக்ஸிமம் வந்து நீங்க வந்து மேக்ஸிமம் டைட் பண்ணி
ஹோல்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நல்லா டைட் பண்ணி ஹோல்ட் பண்ணணும். ஸோ நல்லா வேறு லெவலில் இருக்கும் எக்ஸசைஸ். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஸோ இதை செகண்ட் கிளாஸாக ட்ரை பண்ணிங்க.
நம்ம கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? நம்ம என்ன பண்றோம், ரிலாக்ஸேஷன் பண்ற மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ண மாதிரி இருக்கணும். ஸோ நமக்கு வந்து ஒர்க் அவுட்டாகவும் இருக்கணும். ஓகேங்களா? அந்த கான்செப்ட்ல சும்மா ஒரு லெக் ரைஸ் பண்றீங்க, சிங்கிள் லெக் ரைஸ் பண்றீங்க, ஒரு 10 கவுண்ட் பண்ணீங்க. ஓகேங்களா? நார்மலாக லெக் ரைஸ் பண்றீங்க, உங்க லெக்குக்கும் நல்ல ஒரு எக்ஸசைஸ் ஆகும். ப்ளஸ் நீங்க ரிலாக்ஸேஷன் பண்ண மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கிளாஸ் நீங்க பண்றீங்க. அது ஒரு 5 கவுண்டோ 10 கவுண்டோ போடுறீங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம சிங்கிள் லெக் ரைஸ், அது மாதிரி ஆல்டர்னேட்டிவாக ஒரு லெக் ரைஸ் பண்றோம். இப்போ பாருங்க, லெக் ரைஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் டவுன் பண்றோம். ஓகேங்களா? கை கொஞ்சம் விரிச்சு வச்சுக்க. எஸ், S, down. இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு 5 கவுண்டோ 10 கவுண்டோ, ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல ஒரு, அதாவது எப்படின்னா உங்கள் லோவர் ஆப்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் போகும். இது பண்ணும்போது லோவர் ஆப்ஸ்லேயும் எஃபெக்ட், உங்களை அப்ளிக் மசில்ஸ் சைட்லேயும் எஃபெக்ட் எல்லாம் போகும். ஓகே, அது மாதிரி ஒரு 5 கவுண்டோ 10 கவுண்டோ உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆன மாதிரி இருக்கும். ப்ளஸ் உங்களுடைய உங்கள் லெக்கை நீங்கள் தூக்குறதே உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸாகவும் தெரியும் இந்த எக்ஸசைஸில். ஓகேங்களா? போதும். லாஸ்ட்டாக பார்த்துங்க. விரிச்சிங்க. ஓகே, இது ஃபைனல் இது பண்ணி பாட்டிங்க. Open, yes, close, yes. Okay, down பண்ணலாம். அப்படியே அங்கிருந்து அங்கிருந்து அங்கிருந்து, எஸ், க்ளோஸ். ஒரு 10 கவுண்ட் இது மாதிரி நல்லா ஃப்ரீயாக. ஓகேங்களா? ஓகே,
ஓகே, முடிச்சுட்டு நம்ம கீழே காலை இறக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மேலேருந்து இறக்க வேண்டாம். ஓகே, நம்ம இடுப்புல லோடு போகும். ஸோ ஃப்ரீயாக நம்ம மடக்கி ரிலாக்ஸ்டாக என்ன பண்ணணும், காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு 5 to 10 minute வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ ரிலாக்ஸேஷன் பொசிஷனுங்கிறது எப்படின்னு பாருங்கள். அப்படியே காலை வந்து நம்ம வந்து இந்த ஃப்ராக் பொசிஷன் மாதிரி தவளை மாதிரி வந்து முட்டி ரெண்டையும் வந்து அவுட் சைடில் விட்டுட்டு ஃப்ரீயாக படுக்கும்போது என்ன ஆகும்னா முதுகும் தண்டு வடமும் நம்மளுடைய தண்டு வடம் லாஸ்ட் ஃபைனல் கார்டும் முதுகும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக அமையிருக்கும். தரையோட தரையாக வந்து உங்களுக்கு செட் ஆகும். அப்போ வந்து நம்ம அந்த ரிலாக்ஸேஷன் பொசிஷன் நல்லா இருக்கும். நான் லாங் பிரீத் அவுட் பண்ணி ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு 1 மந்த் வரைக்கும் நீங்கள் வந்து சிங்கிள் செட்டே போடுங்க, டபுள்லாம் வேணாம். சிங்கிள் இதுவே பெரிய எக்ஸசைஸ் உங்களுக்கு ஃபுல் ஓவரால் எக்ஸசைஸ் ஆயிரும். இதில் நிறைய எக்ஸசைஸ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, உங்களால் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்து எக்ஸசைஸ் நீங்கள் வேரியேஷன் மாற்றிக்கலாம், குறைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கண்டிப்பாக பண்ணால் நல்ல ரிசல்ட் இருக்கும்.
நீங்கள் கிளாஸ் பார்த்துருப்பீங்க. நல்ல உங்களுக்கு வந்து இதை விட பெஸ்ட்டாக இன்னும் வந்து ஒரு ஒரு ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் வந்து இன்னும் லோவாக என்னால் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? எந்த ஒரு ட்ரெயினாலையும் வந்து இதை விட லோவாக ரொம்ப சிம்பிளானது. கொஞ்சம் ஒரு சில எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதை மீடியமாக பண்ணிக்கிங்க. முடியலன்னா கொஞ்சம் ஒரு 2 வாரம் கழிச்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எங்களோட ஆம்பிஷன் வந்து எப்படின்னா ஃபிட்னஸாக இருங்க. ஃபிட்னஸ் அவேர்னஸ் தான் என்னோட லைஃப், என்னுடைய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ மக்கள் எல்லாமே வந்து நம்முடைய மக்கள் எல்லாமே நல்ல ஒரு ஃபிசிக்கலை மெயின்டைன் பண்ணி நல்லா ஃபிட்னஸாக இருங்க. ஸோ மேற்படி உங்களுக்கு ஏதாவது கிளாஸ் தேவைப்படுதுன்னா நான் கண்டிப்பாக ஒர்க் அவுட் நான் கிளாஸ் போட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது கிளாஸில் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. முக்கியமாக எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கங்க. வேறு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சில பேர் வந்து என்னென்னா, நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் டயட்டை சொல்கிறேன், உங்களுடைய பாடி வெயிட்லாம்
ஹைட்டு ஓகேங்களா, உங்களுடைய வெயிட்டு ஹைட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதை வச்சு தான் உங்களுடைய கலோரி வந்து எவ்வளோ நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளானிங் போட்டு உங்களுக்கு நான் டயட் கொடுக்க முடியும். இதெல்லாம் வந்து என்னுடைய நான் ஒரு ஆம்பிஷனாக லட்சியமாக தான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து இதில் சில பேர் வந்து பைசா வாங்குவாங்க, பைசா வாங்கிட்டு சொல்லுவாங்க அப்படிலாம் இல்லை. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக நான் வந்து டயட் பிளான் சொல்கிறேன். உங்களுடைய ஹைட் வெயிட்டை வச்சு டயட் பிளான் சொல்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் மட்டும் எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சரில் வந்து நம்ம வந்து ஃபிசிக்கலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா அமையும். இப்போயும் அப்படி தான் இருக்குது. வேறு டவுட்னா எது வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.